வேலிப்பருத்தி காய் போன முறை வந்திருக்கும்போது நிறைய வந்து பூ தான் பூத்து இருந்தது, அவ்வளோ காய் கிடையாது. இப்போதைக்கு பார்த்தா ஒரு ரெசிபி செய்யக்கூடிய அளவில் காய் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க இருக்குது எல்லாம் மாட்டு கொம்பு போல் ரெண்டு ரெண்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், அந்த பக்கம் கூட காய் இருக்குது. ரெண்டு ரெண்டு பீஸாக தெரியும் எங்கே பார்த்தாலும். பாருங்கள், அங்கே கூட இருக்குது. பாருங்கள், ரெண்டு பீஸாக மாட்டு கொம்பு போல் இருக்கும். இந்த பூவு இலை பிஞ்சு எல்லாமே இப்போ தான் நிறைய வந்துகிட்டு இருக்குது. சின்ன சின்ன பிஞ்சு கூட நிறைய இருக்குது இப்போது. பாருங்கள், ரெண்டு ரெண்டாக இருக்குங்களா? இப்போ பறிச்சிடலாம். பறிச்சோன்னா ஒரு எப்படியும் ஒரு ரெசிபி செய்யலாம். வேலிப்பருத்தி உத்தாமணின்னு சொல்லுவாங்க. இந்த காய் தான் பறிக்க வந்திருக்கு. இது பறிச்சா பால் வரும். இந்த பாலில் கூட பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த பால் பாருங்கள், பறிச்ச உடனே பால் வரும். பாருங்கள், கையெல்லாம் பால் இருக்குது. இந்த பாலில் கூட பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இது ஒரு ரெசிபி செய்யறதுக்காக பறிக்கிறோம். இதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. பல விதமான ரெசிபிகள் ரெசிபிகள் செய்யலாம். நிறைய இடத்துல காய் இருக்குது பாருங்கள். பிஞ்சு கூட நிறைய வந்துகிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே எல்லா காயும் சூப்பராக பறிச்சிடலாம். இன்றைக்கி நல்லா இலையே இலசாக இருக்க காய் சூப்பராக அருமையாகவும் இருக்குது. ஒரு மூலிகை செடின்னு கூட சொல்லலாங்க. பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குது இதில். இது பறிச்சுட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம்.